அனைவருக்கும் Tamil Guru Academy YouTube சேனலின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PG TRB Tamil new சிலபஸில் இருக்கக்கூடிய unit 10 இருக்கக்கூடிய திரைப்படம் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய இதுக்கு முன்னாடி இருந்த குரு அகாடமி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஜிமெயில் ஐடி ப்ராப்ளமாக எக்ஸிஸ்ட் ஆயிடுச்சு. அதை எவ்வளவோ ட்ரை பண்ணால் கொண்டு வர்றதுக்கு, ஆனால் வந்து பண்ண முடியல. அதனால் இந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் நடந்த யூஜிடிஆர்பியில் கூட நம்மளுடைய ஒரு 6-7 வீடியோலேயே வந்து 3 கொஷின்ஸ் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அதை மீண்டும் கொண்டு வர முடியலைங்கிற வருத்தம் தான். அதில் என்ன பண்ணணுமோ அதே தான் இந்த சேனல்லையும் நம்ம பண்ண போகிறோம். ஷார்ட்கட்ஸ் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், எல்லா நோட்ஸையுமே நம்ம கொண்டு வர பார்ப்போம். வாங்க இன்றைய வகுப்புக்குள்ளே போகலாம். திரைப்படம். இப்போ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்க்குற பொழுது ஃபஸ்ட்டு உலகத்தில் எங்கே தோன்றுச்சு, இந்தியாவில் எப்போ தோன்றுச்சு, தமிழகத்தில் எப்போ தோன்றுச்சு, இந்த தமிழகத்தில் என்னென்ன படங்கள் எப்பப்போ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நம்ம பார்க்கலாம். அடுத்தது அந்த திரைப்படத்தை பற்றி ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த திரைப்படம் எப்போ தோன்றுச்சு, அதற்குண்டான அடிப்படை என்ன அப்படின்னு பார்க்குற போது ஃபஸ்ட்டு வந்து கிமு 65 பெரிப்ளூஸ் காலகட்டத்தில் வாழ்ந்த ரோமபுரி கவிஞன் லூத்ரிஷியஸ் திரைப்பட சிந்தனையை முதலில் தன்னுடைய கவிதையில் தோற்றுவித்தான். ஃபஸ்ட்டு கவிதையில் திரைப்பட சிந்தனையை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் லூத்ரியஸ், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது பெர்சிஸ்டன்ஸ் காட்சிக்கான ஒரு தியரி என்ற சிந்தனை ஆகும். இது வந்து அப்படி ஏற்பட்ட அந்த சிந்தனை எப்படிப்பட்டது அப்படின்னா பெர்சிஸ்டன்ஸ் காட்சிக்கான ஒரு தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திரைப்படத்திற்கு படச்சுருள் முதன் முதலாக 1820ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த படச்சுருள் பற்றி கருவிகளை பற்றி பார்க்குற பொழுது படச்சுருள் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1820. அடுத்தது 1835ஆம் ஆண்டு டாகர் என்பவர் படச்சுருளில் தாளுக்கு பதிலாக தகட்டை பயன்படுத்தினார். தகடு தகடு அப்படின்னு கூட ஒரு டைலாக் இருக்கும். அந்த தகட்டை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா டாகர். எந்த வருஷம்? 1835. 1820 படச்சுருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பதுவாக அந்த பேப்பருக்கு பதுவாக தகட்டை பயன்படுத்தின ஆண்டு வந்து 1835. அடுத்தது 1837ஆம் ஆண்டு பாக்ஸ் டால்பாட் அப்படிங்கிறவர் வந்து முதன் முதல்ல எதிர்மம் என்ற முறையை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தினார். இந்த எதிர்மம் அப்படிங்கிறது எதிர்வினை. இந்த படச்சுருள் பயன்படுத்துறது எந்த மூலியமாக எதன் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னா அந்த எதிர்வினை எதிர்முறையில் தான் செயல்படுது. ஸோ அந்த எதிர்மத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா பாக்ஸ் டால்பாட்.
அடுத்தது இவர் வேக்சின் பூசப்பட்ட தாளை பயன்படுத்தி படச்சுருளாக மாற்றினார். பதிவு செய்யப்பட்டதில் எமல்ஷன் பூசப்பட்ட தாளை ஒன்றோடு ஒன்று மேல் மேல் வைத்து பதிய வைத்தார். இதுதான் திரைப்படத்திற்கான முதல் நிலை. ஸோ திரைப்படத்திற்கான முதல் நிலை அந்த வேக்சின் பூசப்பட்ட தாள், அதையும் ஒன்றன் மேலே ஒன்று வச்சு உருவாக்குறது. அடுத்தது 1877ஆம் ஆண்டு டைவர்ட் my bridge என்பவர் குதிரை ஓட்டத்தை படமாக்கினார். ஸோ குதிரை ஓட்டத்தை முதல் முதல்ல படமாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் எட்வர்டு my bridge. இப்போ நம்ம குதிரையை வந்து படங்கள் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு வீட்லேயுமே. ஒரு சில வீட்டில் வந்து குதிரை படத்தை வச்சுருப்பாங்க, 7 குதிரைகள் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி. ஸோ எட்வர்டு my bridge, அந்த எட்வர்டு அப்படிங்கிறது அந்த குதிரை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். எட்வர்டு my bridge அப்படிங்கிறது வந்து குதிரையை வச்சு குதிரை ஓட்டத்தை படமாக்கினார்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இதுவே திரைப்பட உலகின் முதல் சலனமாகும். இதுதான் என்னது? திரைப்பட உலகின் முதல் சலனம் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா எட்வர்டு my bridge. எதை வச்சுன்னா குதிரை ஓட்டத்தை. அடுத்தது 1889ஆம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசனின் உதவியாளரான WL Dixon ஓடிக்கொண்டிருக்கும் புகைப்படக் கருவியையும் அதற்கு ஏற்ற படச்சுருளையும் முதலில் கண்டுபிடித்தார். யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா WL Dixon.
அடுத்து
தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவர் வந்து 1893 கினிட்டோஸ்கோப் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இவருடைய உதவியாளர் என்னத்தை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா அந்த புகைப்பட ஓடிக்கொண்டிருக்கும் புகைப்பட கருவியும் அந்த படச்சுருளையும் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ முக்கியமானது பார்த்துக்கிட்டோம்னா எப்போ அந்த திரைப்படம் அப்படின்னு தோன்றுச்சு, முதல் சலனப்படமாக தோன்றுச்சு அப்படின்னா இதுதான். என்ன அப்படின்னா 1894 95 லூமியர் சகோதரர்களான அகஸ்டஸ் லூயிஸ் என்ற இருவரும் ஒளிப்படம் காட்டி கருவியை கண்டுபிடித்தனர். நம்மளுடைய அந்த 12th புக்கில் கூட கொடுத்துருப்பாங்க, இந்த பிரான்சிஸில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
1895ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் நாள், அதாவது அந்த லூமியர் சகோதரர்கள் தான் எனது அந்த அரங்கத்தில் ஒரு படத்தை அதிசயம் பிறக்கிறது அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் கொடுத்து அந்த படம் ஓடுறத செஞ்சாங்க அப்படின்னு நம்மளுடைய 12th புக்லேயே கொடுத்துருக்காங்க.
வாங்க இதில் பார்க்கலாம். 1894-95 லூமியர் சகோதரர்களான அகஸ்டஸ் லூயிஸ், யார்? அகஸ்டஸ் லூயிஸ் என்ற இருவரும் ஒளிப்படம் காட்டி கருவியை கண்டுபிடித்தனர். அடுத்தது 1895ஆம் ஆண்டு டிசம்பர் 28 படச்சுருளை ஒளிப்படம் காட்டி கருவியில் வைத்து சலனப்படமாக காட்டினார். இதுதான் என்ன அப்படின்னா முதல் சலன திரைப்படமாகும். அடுத்தது பாருங்க, அடுத்த நிலையாக எடிசன் என்பவர் போனோகிராம் என்ற ஒலிக்கருவியை 1887ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார். இவர் 1887 கண்டுபிடிக்கப்பட்டது போனோகிராம். இவரே வந்து 1893 கினிட்டோஸ்கோப் அப்படிங்கிற ஒரு கருவியும் கண்டுபிடிச்சிருக்கார்.
அடுத்தது 1919ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த நிபுணர்கள் ட்ரை எர்கான் என்ற கருவியை கண்டுபிடித்தனர். அது என்ன கருவி அப்படின்னா படச்சூழலில் ஒளியை பதிவு செய்யும் கருவி. ஸோ படச்சூழலில் ஒளியை பதிவு செய்யும் கருவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ட்ரை ஏர்கான். அடுத்தது 1919ஆம் ஆண்டு த ஃபாரஸ்ட் என்ற அமெரிக்கர் அடியன் குழாயை கண்டுபிடித்தார். அந்த அடியன் குழாயை கண்டுபிடித்தவர் த ஃபாரஸ்ட். இது எதற்கு அப்படின்னா ஒளியை செம்மைப்படுத்த உதவுவதாகும். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா
1927ஆம் ஆண்டு முதல் பேசும் படம் திரையிடப்பட்டது. அது தி ஜாக் என்பதாகும். முதல் பேசும் படம் தி ஜாக். இது விலங்குகள் பற்றிய ஒலியும் ஒளியும் சேர்ந்த ஒரு முழு நீளப்படம். இப்படம் அமெரிக்காவில் திரையிடப்பட்டது. இத்திரைப்படம் அதிக சிந்தனையை வளர்த்தது. அடுத்தது பாருங்க, TW Griffiths என்ற அமெரிக்கர் திரைப்படத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்றார். அந்த அமெரிக்கர் திரைப்படத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா TW Griffiths. அடுத்தது 1927இல் the mother என்ற படத்தை புதுக்கின் என்ற ரஷ்ய நாட்டைச் சேர்ந்தவர் தயாரித்தார். ஆனால் அது வந்து பேசும் படம் அல்ல. ஸோ இப்போ முக்கியமாக இதில் என்ன பார்த்துக்கிட்டோம்னா அமெரிக்க திரைப்படத்தின் தந்தை TW Griffiths. அடுத்தது முதல் பேசும் படம் என்னன்னு கேட்டால் தி ஜாக். அடுத்தது இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் திரைப்படம். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் திரைப்பட வளர்ச்சி நிலையை சொல்கிறாங்க. 1913ஆம் ஆண்டு ராஜா ஹரிச்சந்திரா என்ற படம் இந்தியாவில் வெளிவந்தது. இது முதல் மௌனப்படம். இப்படத்தை பம்பாயைச் சேர்ந்த தாதா சாகேப் பால்கே என்பவர் தயாரித்தார். நம்மளுக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு மௌனப்படம் என்னன்னு கேட்டால் ராஜா ஹரிச்சந்திரா. எந்த வருஷம் அப்படின்னு கேட்டால் 1913. யார் தயாரித்தாங்க அப்படின்னா தாதா சாகேப் பால்கே. அடுத்தது 1931ஆம் ஆண்டு ராணி அம்மையார் அந்த பேசும் படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆலம் ஆரா என்ற அந்த படம் தான் முதல் பேசும் படம். அப்போ மௌன படம்னு கேட்டால் ராஜா ஹரிச்சந்திரா, பேசும் படம்னு கேட்டால் ஆலம் ஆரா. அந்த மௌனப்படம் எப்போ வந்தது? 13. அதைவே திருப்பி போட்டால் 31இல் பேசும் படம் வந்திருக்கு.
நடராஜ முதலியார் என்பவர் கீசகவதம் என்னும் படத்தை தயாரித்தார். இதையே மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா 1931ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழி சொற்களும் கலந்திருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 1932ஆம் ஆண்டு தான் முற்றிலும் தமிழ் சொற்களாக அமைந்த ஒரு படம் வெளிவந்தது. அந்த படத்தினுடைய பெயர் கால கரிசி. அடுத்தது 1933ஆம் ஆண்டு சீதா கல்யாணம், வள்ளி போன்றவை பேசும் படங்களாக வந்தன. ஸோ தமிழ் மட்டும் வச்சு பேசும் படமாக வந்த படம் என்ன அப்படின்னா கால கரிசி. எந்த ஆண்டு அப்படின்னா 1932. அடுத்தது உலகில் முதன் முதலில் டிபி ராஜலட்சுமி சிறந்த கதாநாயகியாகவும் தியாகராஜ பாகவதர் சிறந்த நாயகனாகவும் இருந்தனர். முதன் முதலில் தமிழ் திரையுலகில் நடிப்புக்காக சிறப்பு பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்டால் தியாகராஜ பாகவதர். இவர் வந்து பவளக்கொடி, சிந்தாமணி, அம்பிகாவதி போன்றவை எல்லாம் தியாகராஜ பாகவதர் நடித்த திரைப்படங்கள். இதில் முக்கியமாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச படம் அப்படின்னா ஹரிதாஸ். ஹரிதாஸ் என்ற திரைப்படம் ஒரே திரையரங்கில் 110 கிழமைகள், அந்த வாரங்கள் திரையிடப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தமிழ் திரைப்படங்களில் முழுமையாக வசனங்களாகவே இடம்பெற வேண்டும் என்ற கருத்தை கூறியவர் இளங்கோ என்பவர் ஆவார். இதற்கேற்றாற்போல் உத்தம புத்திரன் என்ற திரைப்படம் வெளிவந்தது. முதன் முதலில் இரட்டை வேடம் என்ற முறையை புகுத்திய முதல் படம் இந்த உத்தமபுத்திரன் தான். இந்த உத்தமபுத்திரன் எந்த துறையில் வந்துச்சு, எந்த தேட்டர்ஸில் வந்துச்சு அப்படின்னா மாடர்ன் தியேட்டர்ஸ். இந்த டிஆர் சுந்தரம் உருவாக்கிய மாடர்ன் தியேட்டர்ஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னா சேலத்தில் இருக்குது. நம்மளுடைய சினிமாவிற்கு, தமிழ்நாட்டு சினிமாவிற்கு அடையாளம் எதுன்னு கேட்டால் இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் தான். இந்த உத்தமபுத்திரன் அப்படிங்கிறது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா 1940. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா திரைப்பட உலகில் நகைச்சுவையில் சிறந்தவராக கருதப்படுபவர்கள் கலைவாணர் பட்டம் பெற்ற NS Krishnan மற்றும் PU Chinnappa. இதில் அந்த உத்தம புத்திரனில் நடித்தவர் இந்த PU Chinnappa தான். பாருங்கள், அடுத்துல கொடுத்துட்டாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸ் மற்றும் SS Vasan போன்றோர் தமிழில் அல்லி அர்ஜுனா, மங்கம்மா சபதம் போன்ற பல திரைப்படங்களை தயாரித்து உள்ளனர். அடுத்தது தமிழில் முதன் முதலில் வண்ணப்படமாக வெளிவந்தது அலிபாபாவும் 40 திருடர்களும். அகன்ற திரையில் சினிமாஸ்கோப் வந்த முதல் படம் ராஜராஜ சோழன். இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் உருவாக்குனது என்னென்னா அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் தான். அது எப்போ வந்துச்சுன்னா 1956. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சினிமாஸ்கோப் படம் ராஜராஜ சோழன். அடுத்தது 1951 வெளிவந்த மர்மயோகியில் தான் எம்ஜிஆர் மக்களை தனியாக கவர்ந்தார். அடுத்தது சிவாஜி கணேசன் பற்றி பார்க்குற போது 1952 வெளிவந்த பராசக்தி எனும் படம் மூலம் மக்களை கவர்ந்தார். அடுத்தது இந்தி மொழியிலிருந்து இன்று தெலுங்கிலும் தமிழிலும் மிகுதியாக திரைப்படங்கள் வெளிவருகின்றன. திரைப்படம் தமிழக அரசியல் வரலாற்றில் திரைப்படத்தின் முக்கிய பங்கு அளப்பரியது. 32 ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் புகழ் பெற்றோரே தமிழகத்தின் முதலமைச்சர்களாக இருந்து வந்துள்ளனர். அதன் தாக்கம் தமிழகத்தை அடுத்துள்ள ஆந்திர மாநிலத்திலும் நடந்துள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ரீகன்
ஒரு திரைப்பட நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம நாடு மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலையுமே என்னது திரைப்படத்துறை முன்னணியில் இருக்குது அப்படிங்கிறது அந்த அதிபரை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என் விருப்பத்திற்கேற்ப தடையின்றி ஒரு திரைப்படம் எடுக்க அனுமதியுங்கள், தமிழகத்தின் வரலாற்றை மாற்றி காட்டுகிறேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் பேரறிஞர் அண்ணா. அத்தகைய கருத்து புலப்பாட்டு கருவி எதுன்னு கேட்டால் அந்த திரைப்படம். ஏறத்தாழ 2 மணி நேரம் இருளில் நம் கவனம் சிதறிவிடாதபடி கருத்தை ஒருங்கிணைத்து விடுகிறது திரைப்படம். இதனால் திரைப்படத்தில் ஒரு கதை மாந்தர் அழுதால் ரசிகர்களும் அழுகின்றனர், சிரித்தால் சிரிக்கின்றனர். திரைப்படத்தில் உணர்த்தப்படும் கருத்து நம் கருத்தோடு ஊடுருவி செல்கிறது. அத்தகைய திரைப்படத்தின் வரலாறு கிறித்துவுக்கு முந்தைய நூற்றாண்டில் தோன்றிய கருத்தின் விளைவே. அதுவே படிப்படியாக வளர்ச்சி பெற்று தற்போதைய நிலைக்கு வந்துள்ளது அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தை பற்றி கூறி முடிக்கிறாங்க. இதுக்கு மேலே நாம் என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா, அந்த திரைப்படத்தில் பயன்படுத்தக்கூடிய கருவிகளை பற்றி பார்க்கலாம். முக்கியமானது படச்சுருள். இது என்ன அப்படின்னா, இது செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. இந்த படச்சுருள் எதனால் ஆனது அப்படின்னா செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. அடுத்தது படம் பிடிக்கும் கருவி, அதாவது அந்த ஒளிப்பதிவு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கருவி தான் என்னன்னு சொல்கிறாங்க, பட பிடிக்கும் கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 1 அடி நீளமுள்ள படச்சுருள்னு சொல்கிறாங்க. இது 16 படங்கள் வீதம் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒளிப்பதிவு, அந்த சவுண்டு ரெக்கார்ட் பண்ணுற அந்த ஒளிப்பதிவு தான் மூணாவதாக கருவிகளில் சொல்கிறாங்க. அடுத்து இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா இந்த படங்களை வகைப்படுத்தலாம். ஒரு செய்தி படம், விளக்கப்படம், கல்வி படம், பொழுதுபோக்கு படம், இந்த மாதிரி வகைப்படுத்திக்கிட்டே போகலாம். அப்படி பார்க்கும்போது செய்தி படம் அப்படிங்கிறது உலக நிகழ்வை வச்சு தயாரிக்கிறது தான் என்னது செய்தி படம். இதை வந்து தயாரிக்கிறது கொஞ்சம் எளிய காரியம் அல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்தது விளக்கப்படம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வை மட்டும் வச்சு விளக்கி எடுக்கக்கூடிய படம் தான் என்னது ஒரு நிகழ்வு படமாக தான் விளக்கப்படம். அடுத்தது கல்வி படம். இது மாணவர்களுக்கு சிறந்த கருத்துக்களை விவரிக்கும் வகையில் அமையக்கூடிய படங்கள் தான் என்னது கல்வி படம். இப்போது இந்த வீடியோவில் வந்து திரைப்படம் பற்றிய கருத்துக்களை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் இந்த திரைப்படங்கள் பற்றிய இன்னும் விட்டு போன ஒரு சில கருத்துக்களோடு இந்த திரைப்படம் டாப்பிக்கை நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அந்த ஷார்ட்கட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது
இயர் வைஸ் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 1820 முதல் முதல் படச்சுருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த படச்சுருளுக்கு பதிலாக தகடை பயன்படுத்தியவர் டாகர். அது 1835. ஸோ திரைப்படம் பார்க்குறோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 1820, 1835. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா 1837 அந்த எதிர்மத்தை கண்டுபிடிச்சவர் அந்த பாக்ஸ் டால் பாட். 1820, 35, 37. அப்படியே நம்ம வரும்பொழுது 1895 அந்த லூமியர் சகோதரர்கள் ஒளிப்படம் காட்டிய கண்டுபிடிச்சது. அப்போ லூமியர் சகோதரர்கள் வந்து 95.
முக்கியமாக அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா அந்த 1927 முதல் பேசும் படம் ஜாக். அடுத்தது நம்ம தமிழகத்தில் பார்க்குற போது முதல் பேசும் படம் ஆலம் ஆரா. அது எந்த வருஷம்னா 1931. அதை பேசாத அந்த மௌனப்படம் அப்படிங்கிறது 1913 ராஜா ஹரிச்சந்திரா. இந்த 13 31 அப்படியே திருப்பி போட்டுக்க சொன்னேன். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் இரட்டையர் படம் முத்தம்ம புத்திரன், அந்த பியு சின்னப்பா டபுள் ஆக்ஷன் நடித்தது. அடுத்தது அலிபாபாவும் 40 திருடர்களும் முதல் வண்ணப்படம். அது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா 1956. அது 40, இது 56. திரைப்படம் பற்றிய சில கருத்துக்களை இன்னும் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது போன்று பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் நம்ம பார்க்கலாம், வித் ஷார்ட்கட்ஸோடு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்பி வைங்க. நன்றி.